ஏதோ நல்லபடியாக என்னைய திருவிழா முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 நாளைக்கு இதே மாதிரி சுமூகமாக போயிடணும்.
அதெல்லாம் நல்லபடியா நடக்கும் மேரி. சரி, துணிமணியில் கழட்டி போட்டு தூங்குங்க. நைட்டு 2-3 மணிக்கா மறுபடியும் எந்திரிக்கணும்ல. தேர் வாரத்துக்கு 2-3 மணி ஆயிடுமாப்பா? ஆமா மக்களே, சர்ச்சில இருந்தே 12 மணிக்கு தான் கிளம்புது. நம்ம தெருவுக்கு வாரத்துக்குள்ள 2-3 மணி ஆயிரும். ஐ ஜாலி, விடிய விடிய தூங்கவே வேணாம். இல்ல உமா?
ஆமா சின்ன பொண்ணு, விடிய விடிய தூங்கவே வேணாம். தேர் வந்துச்சுன்னா நிறைய போட்டோ எடுப்போம், சரியா?
ஆ சரி உமா.
சரி சரி, நிறைய போட்டோ எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல 2 பேரும் போய் தூங்குங்க.
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா. ஏங்க தேருக்கு மாலை வத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ நீ சொன்ன மாதிரி பூ மாலை வத்தி சாம்பிராணி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப தேர் வந்தா போதும்.
சரி அப்போ வாங்க தூங்கலாம், மறுபடியும் எந்திரிக்கணும்ல.
ஆ சரி. உமா, நீ எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவ?
என்கிட்ட துணி இருக்கு சின்ன பொண்ணு. புடவை எடுத்துட்டு வரும்போதே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு துணியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி, நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு. அப்ப நீங்க ரூம்ல பண்ணு, நான் அங்க பாத்ரூம்ல பண்ணிக்கிறேன்.
ஆ சரி. அப்பாடா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு. எப்படி தான் புடவை கட்டிக்கிட்டு திரியிறாங்களோப்பா. ஷே, அம்மைக்கு ஃபோன் போடுவோம். ஹலோ, வீட்டுக்கு போயிட்டீங்களா? சரி. ஆ நாங்களும் வந்துட்டோம்மா. ஆ நான் நாளைக்கு வந்துடுறேன். ஆ சரிம்மா, கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு பத்திரமா இருங்க. ஆ சரி சரி. நீங்களும் அடுத்த தெருவில் தானே இருக்கிறீங்க? நமக்கு 2-3 மணி ஆகுமா தேர் வர்றதுக்கு? சரி சரி. ஆ சரிம்மா, நான் காலையில் போடுறேன்.
என்னவா?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீ பாத்ரூமில் இருக்கும்போது நான் தான் அவங்களுக்கு ஃபோன் போட்டேன். சாப்பிட்டுட்டாங்களா வீட்டுக்கு போயிட்டாங்களான்னு கேட்கறதுக்கு.
ஆமால, நம்ம சாப்பிடும் போதே நீ அவங்கள கூட்ட வரவே இல்லை.
நாம தான் அந்த 2 மடையனுங்க கிட்ட சிக்கிட்டோமே. இதில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, என் அம்மா அப்பா கண்ணில் நாம 2 பேரும் அவனுங்க 2 பேரும் தென்படலை ஆண்டவர் புண்ணியத்தில். இல்லைன்னா மாட்டி இருந்தா கதகளி ஆடி இருப்பாங்க.
அதுவும் சரிதான்.
சின்ன பொண்ணு, நான் அங்கேருந்தே உன்னை ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், நீ பதில் சொல்லவே மாட்டுக்கிற.
அது 2 மணிக்கு மறுபடியும் எந்திரிக்கணும். ஏற்கனவே 10 மணி ஆயிட்டு, வா தூங்கலாம்.
சின்ன பொண்ணு, தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள 2 மணி எப்படி போகும்னே தெரியாது சின்ன பொண்ணு. அப்ப எந்திரிக்க பார்த்தோன்னா ஒரே மாச்சலா இருக்கும், மூஞ்சி வேற தூங்கு மூஞ்சி மாதிரி ஆயிரும். அப்புறம் எப்படி போட்டோ எடுக்கிறது?
அதுக்கு
2 மணி வரைக்கும் இப்படியே பேசி பேசி எடுத்துக்கிட்டு அப்படியே ஃபோனில் கொஞ்சம் ரீல்ஸ் பார்த்தோமா, கொஞ்சம் பாட்டு கேட்டோமா, அப்படின்னு இருந்துட்டோன்னா ஆயிர போகுது 2 மணி. அதுக்கப்புறம் போய் ஃபோட்டோ எடுக்கலாம்ல.
சரிம்மா தாயே, என்ன கேள்வி? நான் மறந்துட்டேன், மறுபடியும் கேளு.
அதான் சின்ன பொண்ணு, அந்த பஸ்ஸில் உன் பின்னாடி வருவான் பாத்தியா?
ஆமா, அவனுக்கு என்ன?
இல்லை உன்கிட்ட நல்லா பேசுகிறான், நீயும் பேச்சு கொடுக்குறியே, இது எப்போ நடந்துச்சின்னு கேட்டேன். முன்னெல்லாம் அவனை கண்டாலே தூரம் ஓடுவேன், இப்போ என்னதானா நல்லா பேசுகிற, கேக்கு வாங்குற, சாப்பிட்ற, அதான் கேட்டேன். உன்னால நான் வேற அந்த துப்பி தலையங்கிட்ட மாட்ட வேண்டியதா இருக்கு. என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் சொல்ல.
ஒன்றும் நடக்கல. நீ சர்ச்சில் நடுவில் காணாம போயிட்ட பாத்தியா?
ஆமா.
அப்போ உன்னை தேடிக்கிட்டே இந்த சர்ச்சு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கும்போது இவன் என் கண்ணில் பட்டான்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, நாம தான் இவனை தெரியாமல் தப்பாக நினச்சிக்கிட்டோமேனு ஒரு சாரி சொன்னேன். அப்புறம் மறுபடியும் உன்னை நான் தேட வந்துட்டேன். இதான் நடந்துச்சு.
ஓ, நீ தப்பா நினச்சிருக்கேன்னு சாரி சொல்ல போயிருக்கிற. அதை இவன் சாக்கா வச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ்வு, மேரேஜ்னு படி ஏற பார்க்கறான். அதான பார்த்தேன், என்னை யாராலும் ஏமாற்ற முடியுமா?
ஆமாம் மேடம், உங்களெல்லாம் ஏமாற்ற முடியுமா? நீங்கள் தான் பெரிய சிஐடி சங்கரியாச்சே. சரி, வீட்டுக்கு தேர் வந்துச்சுன்னா வச்சுக்க, வீட்டிலேருந்து நாமளும் அந்த தேர் கூடயே போகலாம்.
ஆ சரி.
தேருக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டு இல்லை செல்வா?
அதுக்கு தான் ராஜபாண்டியை விட்டு பார்த்துக்கிட்டு வர சொல்லியிருக்கேன் வர்க்கீஸு. இரு, ராஜபாண்டி வரட்டும்.
எல்லாமே ரெடி ஆயிட்டுனா வீட்டுக்கு போயிடலாம்ல. கொஞ்ச நேரம் சென்று ஒரு 12 மணிக்கா வந்துடலாம்.
ஆமாம் வர்க்கீஸு, இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டால் தான் எனக்கு வேலை நடக்கும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல. கீழே உட்காந்தா மண்ணாயிருமான்னு பயமாக இருக்குது, ஓரத்தில் போய் நின்னா கிழிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. நார்மல் ஃபார்மல்ஸ் போட்டுக்கிற எனக்கே இந்த பாடுனா, நீ வேற ஃபுல் கோட் சூட்டில் வந்திருக்க வர்க்கீஸு.
போட்டா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டு போட்டேன். அது கடைசியில் உள்ள கொதிக்குது. சொல்லும்படி இது கழட்டி போட்டாதான் நமக்கு வேலை நடக்கும்.
வர்க்கீஸு, ராஜபாண்டி வந்துட்டான். சொல்லு ராஜபாண்டி, எல்லாம் ரெடி ஆயிட்டுல?
ஆ, எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிட்டுனே. 12 மணிக்கு வந்தா போதும், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
டெக்கரேஷன்காரர் வேலையை ஆரம்பிச்சிட்டாருல?
ஆ, அவர் ஆரம்பிச்சிட்டாருண்ணே. 12 மணிக்குள்ள ரெடி ஆயிரும்னு சொல்லிட்டாரு. ஒரு 4-5 பசங்க ஃபாதர்லாம் அங்கதான் இருக்கிறாங்கண்ணே. ஃபாதர் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு 3 பேரும் வாங்க 12 மணிக்கா அப்படின்னு சொன்னாரு.
அப்போ சரி, இதை முதல்ல கழட்டி போடணும், கிறுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏண்ணே, நல்லா தானே இருக்குது துணி?
உனக்கு என்னப்பா, நீ வேட்டி சட்டையில் இருக்கிற, நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இங்கே எல்லா பக்கமும் ஜாமாயில கிடக்குது.
அட போங்கண்ணே, இது இங்க இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருக்குமா இருக்காதா, எந்த பக்கத்துல இருந்து நமக்கு ஆப்பு வரப்போகுதுன்னே தெரியாம நான் நடந்து நிக்கிறேன். ஒரே பயமா இருக்குண்ணே. அடிக்கடி போட்டு பழகிருந்தாலும் பரவாயில்ல. சரி, ஏதோ திருவிழா முடிகிற வரைக்கும் இருந்தா போதும்னு நினைச்சேன். அதே மாதிரி இருந்துருச்சு. சரி, அப்போ வாங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். நீ சாப்பிட்டுட்டு இல்ல ராஜபாட்டி? ஆ சாப்பிட்டேண்ணே. நீங்க 2 பேரும் சாப்பிட்டீங்களா? இல்ல, இனிமே தான் போய் சாப்பிடணும். சரிண்ணே, அப்போ வாங்க போலாம்.
நீங்களாம் எங்க இருந்து தாண்டி வந்தீங்க? ஏட்டி, எவ்வளவு தடவை உங்களுக்கு நான் ஃபோன் போட்டு சொல்றது, வாங்க மக்கா வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு. சாப்பாடெல்லாம் பரிமாறி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து தட்டை நீட்டுறாளுங்க சாப்பிடலாமான்னு. அம்மா நான் ஜெனி கெஞ்சினாலேன்றதுனால தான் நின்றுக்கிட்டே இருந்தேன். ஆமாம்மா, இவளால இவ கூட வேற நான் நிற்க வேண்டியதா ஆயிட்டு. இல்லைன்னா அப்புறதே நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், வாடி போலாம் போலான்னு. நீ கேட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். இவளால வேற நீ சாப்பிடாம போயிட்ட. வெளியில போனாலும் சாப்பாடு ஞாபகம் இல்லை, வீட்டுல இருந்தாலும் சாப்பாடு ஞாபகம் இல்லை. இப்படி இருந்தா எப்படி நீ உருப்பிடுவ? ஏமா பை பைய அவ்வளோ பேர் எடுத்துட்டு போனாங்களே, நீ ஒரு பையில எடுத்து வச்சிருந்தா என்ன? அப்படியே மூக்குல குத்துவேன். ஆமா, செய்யறது பூரா செஞ்சுட்டு பதில் கேள்வி கேட்கறாளுங்க. நீ தானே சொன்ன வர்கீஸ் மாமா அவங்க அம்மா பை நிறைய சாப்பாடு எடுத்து வச்சாங்க, அவங்களே தான் அன்னதானம் போடுறாங்க, அவங்க எதுக்கு அப்படி அள்ளி வைக்கணும்? எடி, வர்கீஸும் செல்வாவும் வேலையா இருக்குது வர முடியாதுன்னு சொன்னதுனால அந்த அக்கா பை நிறைய எடுத்து வச்சாங்க, அப்புறமா கொடுக்கலான்னு. அவனுங்க ரெண்டு பேர் கூட நீங்க ரெண்டு பேரும் போய் சேர்றீங்க. உன்னால பாவம் அந்த புள்ள கூட சாப்பிட முடியாம போயிட்டு. புள்ள நான் என் ஃப்ரெண்டுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இவளை யார் அங்க வெயிட் பண்ண சொன்னா? என்னடி என் பக்கம் திருப்பி விடுற? ஆமா, நான் என் ஃப்ரெண்டு ஜெனிக்காக நின்னேன், நீ யாருக்காக நின்ன? என்னால சாப்பிடல என்னால சாப்பிடலன்னு அப்ப அம்மா என் மேல பழி போடுதுல, உனக்கு தான் அவ்வளவு பசி எடுத்துச்சு, அப்பயே போய் சாப்பிட வேண்டியதானேடி. உனக்கெல்லாம் நல்லது பார்த்து உன் கூட நின்ன பாத்தியா, என் புத்தியை நான் செருப்பால அடிக்கணும்டி. ஆமா, நீ என் நல்லதுக்காக தானே என் கூட தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. ரெண்டு புரோட்டா காசுப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லு. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே பிளான் போட்டு தான் இந்த வேலையை நடத்திருக்கீங்க. நான் ஒன்றும் பிளான் போடல, ஒரு சின்ன மக தான் புரோட்டான்னு சொன்ன உடனே பல்ல இழுச்சா. சரி கூடாத நாமளும் ஒன்று சாப்பிடலாமே ரொம்ப நாள் ஆயிட்டுன்னு நான் அப்பாவை அனுப்புனேன். ஆனா நீ எல்லாம் மனுஷ பிறவியா என்னன்னு கூட தெரியலடி.